ඔබ අප කෙරෙහි තබන විශ්වාසය අපි ආරක්ෂා කරනවා, ඒ වර්ධනය කරනවා. මා දන්නවා එළියේ විශාල ඝෝෂාවක් තිබෙන බව.
நீங்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை நாம் பாதுகாப்போம், நாம் அதனை மேம்படுத்துவோம்.
අගෝස්තුවේ ජනාධිපති,
வெளியே பாரிய கோஷம் இருப்பதை நான் அறிவேன். ஆகஸ்ட் மாதம் ஒருவர் ஜனாதிபதியாக உள்ளதாக சிலர் கூறுகின்றனர்.
දෙසැම්බර් ජනාධිපති,
டிசம்பர் மாத ஜனாதிபதி ஒருவரும் இருப்பதாக நினைக்கின்றேன். பொருட்படுத்த வேண்டாம். அவை அனைத்தும் தோல்வியடைந்தவர்களின் அதிகாரம் தொடர்பிலான நிலையற்ற தன்மை அரசியல் தோல்வி நிலைமையை காண்பிக்கின்றதே தவிர யதார்த்தம் வேறு ஒன்றாகும்.
ඒ සියල්ලම පරාජය, බලය පිළිබඳ අවිනිශ්චිතතාවය ඇති වී තිබෙන දේශපාලන අසාර්ථකත්වයේ ප්‍රකාශ ඇරුණුකොට
யதார்த்தம் என்னவென்றால் மெதுவாக எனினும் நிலையாக நாம் எமது நாட்டை கட்டியெழுப்புகின்றோம்.
යථාර්ථය සෙමින් එහෙත් ස්ථාවරව අපි අපේ රට ගොඩනගනවා.
மாலைதீவுகள் தேசிய பல்கலைக்கழக கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பை மாலைத்தீவுகளில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஏற்பாடு செய்திருந்தது. சட்டவாட்சியை உறுதிப்படுத்தும் செயற்பாடு தொடர்பாகவும் ஜனாதிபதி இதன்போது தெளிவுபடுத்தினார்.
අපිට කිසිවෙක්ගෙන් පෞද්ගලික පළිගැනීමේ උවමනාවක් නැහැ. හැබැයි අපිට සත්‍ය උවමනාවක් තියෙනවා.
எமக்கு எவரிடமும் தனிப்பட்ட ரீதியில் பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை.
අපේ රටේ නීතියට පුරවැසියන් යටත් වෙන්න යටත් කරගෙන නෙවෙයි.
எனினும் எமக்கு தேவையொன்று உள்ளது.
නීතියට හැමෝම බිය විය.
நமது நாட்டின் சட்டத்துக்கு பிரஜைகள் அடிபணிய வேண்டும்.
වංචාවේ යෙදෙන්න බය වෙන්න. අල්ලසක් ගන්න බය වෙන්න.
அவர்களை அடிமையாக்குவதற்கு அல்ல.
හැබැයි අපේ රටේ කුමක්ද සිදු වුනේ?
சட்டத்துக்கு அனைவரும் அச்சமடைய வேண்டும்.
මහා දූෂණයේ යෙදිලා මහා ධනය එක් රැස් කර ගැනීම නීතියට උඩින් යෙදීම සඳහා මෙවලමක් බවට හැමදෙනාම සමාන.
ஊழலில் ஈடுபடுவதற்கு அச்சமடைய வேண்டும். லஞ்சம் வாங்க அச்சமடைய வேண்டும். ஆனால் எமது நாட்டில் என்ன நடந்தது? பாரிய ஊழலில் ஈடுபட்டு பெருமளவு நிதியை திரட்டிக்கொண்டு சட்டத்துக்கு மேல் இருப்பதை ஒரு கருவியாக கொண்டுள்ளனர்.
එකක් අල්ලස් ගන්න නෙවෙයි. අල්ලසක් ගන්න හිතන්නවත් බය වෙන රටක් බවට ශ්‍රී ලංකාව වන්දනා අපි ඉමිග්‍රේෂන් එකේ ප්‍රධානියා මෝටර් රථ ප්‍රවාහන දෙපාර්තමේන්තුවේ ඒ
அனைவரையும் சட்டத்தின் முன் சமமாக நடத்தும் அரசு ஒன்றை நாம் உருவாக்க வேண்டும். நான் ஒன்றை கூறுகின்றேன், லஞ்சம் வாங்குவது அல்ல, லஞ்சம் வாங்குவதை எண்ணுவதற்கும் அச்சப்படும் நாடாக இலங்கையை மாற்றுவோம். சிறைச்சாலைகளின் பிரதானி கைது செய்யப்பட்டுள்ளார்.
පොලිස්පතිවරයා දැක්ක වාර්තා කරන හිටපු නාවික හමුදාපතිවරයෙක් මේ සියල්ල නීතියට වඩා උඩින් හිටපු අය.
இமிகிரேஷனின் பிரதானி கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஒரு குழுவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
මේ සියල්ල නීතිය තමන්ට අල්ලස් ගන්න නෙවෙයි.
சுங்கத்திலும் அவ்வாறே. நினைவில் கொள்ளுங்கள், பொலிஸ்மா அதிபர் கைது செய்யப்பட்டார்.
අල්ලසක් ගන්න හිතන්නවත් බය වෙන රටක්
முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நான் நேற்று கண்டேன்.
ප්‍රධානියා ඉමිග්‍රේෂන් එකේ ප්‍රධානියා මෝටර් රථ ප්‍රවාහන දෙපාර්තමේන්තුවේ කණ්ඩායමක් අත්අඩංගුවට
இவர்கள் அனைவரும் சட்டத்துக்கு மேல் இருந்தவர்கள். இவர்கள் சட்டத்தை தமது தேவைக்கு அமைய வழிநடாத்தியவர்கள். ஆனால் நாம் பாரபட்சமின்றி சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றோம்.
පොලිසිය පොලිස්පතිවරයා අත්අඩංගුවට මම දැක්ක වාර්තා කරන හිටපු නාවික හමුදාපතිවරයෙක් අත්අඩංගුවට.
அடுத்த முக்கிய நோக்கம் எமது நாட்டின் பிரதான அரசியல் அதிகாரத்தை பின்னி பிணைந்துள்ள ஊழலை ஒழிக்க வேண்டும்.
මේ සියල්ල නීතියට වඩා උඩින් හිටපු අය. මේ සියල්ල නීතිය තමන්ට ඕන පරිදි හසුරුවපු අය.
நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்குகின்றேன். ஜனாதிபதி என்ற வகையில் நானும் இந்த அமைச்சரவையும் எமது பாராளுமன்றம் சார்பிலும் ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றேன்.
ඊළඟ ප්‍රධාන හරය අපේ රටේ දේශපාලන අධිකාරිය වෙලීලා තිබුණු වංචා දූෂණ නැති කරන්න.
மக்களின் பணத்தை ஒரு சதமேனும் திருடாத அரசாங்கம் ஒன்றை முதற் தடவையாக நாம் உருவாக்கியுள்ளோம்.
ජනාධිපතිවරයා ලෙස මේ කැබිනට් මණ්ඩල දෙපාර්තමේන්තුව ඔබට එක්ක සහතික මහජනක මුදල සතයක් හොරකම් කරන්න ආණ්ඩුවක් හදන පළමු වතාව.
அரசியல் அதிகாரத்தை பின்னி பிணைந்திருந்த லஞ்சம், ஊழல், வீண் விரயத்தை நாம் முற்றாக நிறுத்தியுள்ளோம்.
මුළුමනින්ම දේශපාලන අධිකාරිය වෙලිලා තිබුණු අල්ලස දූෂණය නාස්තිය අපි නතර.
மீண்டும் வணிக கடனை பெறாமல் நாட்டின் கையிருப்புகளை அதிகரிப்பதற்கு அதிகபட்ச முயற்சியில் ஈடுபடப் போவதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார்.
ඉතා ඉක්මනින් විශේෂයෙන්ම චීනය, ඉන්දියාව සහ ජපානය අපේ රට ලබා දෙමින් ආයෝජන ව්‍යාපෘති සංවර්ධන ව්‍යාපෘති සියල්ල කඩිනමින් බොහෝ දුරට අප මේ වසර අවසන් වීමට පෙර ආරම්භ කරනවා.
நாம் மிகவும் விரைவாக, விசேடமாக சீனா, இந்தியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் எமது நாட்டுக்கு வழங்கி வந்த முதலீட்டு திட்டங்கள் அனைத்தையும் துரிதமாக, பெரும்பாலும் இந்த வருடம் முடிவடைவதற்கு முன்னர் ஆரம்பிப்போம்.
ඊළඟ වැදගත් සාධකය අපිට ඩොලර් අවශ්‍යයි.
அடுத்த முக்கிய காரணம் எமக்கு டொலர் தேவை.
අපි ඉතාමත් සතුටින් කියන්න කැමති ලංකාවට එන ඩොලර් උපයන මේ වසර පිටතක
மிகவும் மகிழ்ச்சியுடன் கூற விரும்புகின்றேன், இலங்கைக்கு டொலர் கிடைக்கும் வழிமுறைகளில் வெளிநாடுகளில் பணியாற்றுவோர் அதிகளவில் பணம் சம்பாதித்த நாடாக மாறியுள்ளோம்.
දෙවනි ප්‍රමුඛ තමයි අපිට ඒකත්
இரண்டாவது சுற்றுலாத்துறை. அதிலும் இந்த வருடம் இலங்கை வரலாற்றில் அதிக சுற்றுலா பயணிகள் வந்த வருடமாகவும் அதிக டொலர் ஈட்டப்பட்ட வருடமாகவும் பதிவாகியுள்ளது.
වැඩි තුන්වෙනි අපනයන ආදායම ගත්තොත්
மூன்றாவது ஏற்றுமதி வருமானம்.
ஏற்றுமதி வருமானத்தை கருத்தில் கொண்டால் இந்த 2025ஆம் ஆண்டு இலங்கையின் அதிக ஏற்றுமதி வருமானம் கிடைத்த வருடமாகும்.
අපි වාහන ආනයනය ඕපන් කරලා
நாம் வாகனங்களை இறக்குமதி செய்ய LC open செய்துள்ளோம்.
මේ ඩොලර්
1200 மில்லியன் டாலர் LC open செய்துள்ளோம்.
ඒ ආර්ථික ඉතාමත් වැදගත් ලක්ෂණයක්.
டொலரின் நிலைத்தன்மை முக்கிய காரணமாகும்.
විදේශ මේ වන විට ඩොලර් මිලියන 560 BOI හරහා
அது பொருளாதாரத்தின் முக்கிய இலட்சியனையை காண்பிக்கின்றது. அடுத்தது வெளிநாட்டு முதலீடுகள். இந்த வருடம் இதுவரை 569 மில்லியன் டாலர் BOI ஊடாக நேரடி முதலீட்டு வாய்ப்புகள் கிடைத்துள்ளன.
දැන් සාමාන්‍යයෙන් ගත්තොත් 101ක වර්ධනයක්, දෙගුණයකට වඩා වැඩි වර්ධනයක් මේ මුල් මාස 6 විදේශ ආයෝජන.
பொதுவாக கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் அது 101% அதிகரிப்பாகும். இரட்டிப்பை விடவும் அதிக அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම වරාය නගරයේ
இந்த முதல் 6 மாதங்களிலும் வெளிநாட்டு முதலீடுகள் கிடைத்துள்ளன.
ඩොලර් බිලියන 1.5.
குறிப்பாக துறைமுக நகரத்தில் எமது புதிய 4 திட்டங்களுக்கு அனுமதி வழங்கினோம்.
අපි එකක් කියන්න, දීර්ඝ කාලයක් අපේ රටේ ආණ්ඩුවේ ගිණුම තිබුණේ ඕඩියේ තිබුණේ ඍණ වෙලා.
1.4 மில்லியன். நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன்.
අපි ඩොලර් සංචිත විතරක් මහ බැංකුව රුපියල් ට්‍රිලියනයක සංචිතයක් නඩත්තුවා.
நீண்ட காலமாக நமது நாட்டின் அரச கணக்கு ஓடியில் இருந்தது, எதிர்மறைவாக இருந்தது. நாம் டொலர் இருப்புக்கள் மாத்திரமல்ல, மத்திய வங்கி தற்போது 1 ட்ரில்லியன் ரூபாய் இருப்பை பேணுகின்றது.
සංචිතය ඉස්සර තිබුණ ඍණ තනි ඉලක්කමේ බැංකු ක්‍රියාකාරීත්වය වැඩිම කාලයක් පවතින කාලය බවට මෑත කාලේ
எம்மிடம் கையிருப்பு உள்ளது. தனி இலக்கத்தில் வட்டி வீதம் நீண்ட காலம் நிலவும் காலப்பகுதியாக இந்த காலப்பகுதியை அரசாங்கம் மாற்றியுள்ளது.
වැදගත් විදේශ සංචිත දැන් ඩොලර් බිලියන 6.3ක් තිබෙනවා. අපි අපේක්ෂා කරනවා මේ වසර අවසන් ඩොලර් බිලියන 7කට විදේශ සංචිත අපි 2028 වෙනකම් ණය ගෙවන්න.
அது பொருளாதாரத்துக்கு மிகவும் முக்கியமானதாகும். 6.3 மில்லியன் டாலர் வெளிநாட்டு கையிருப்பு உள்ளது. இந்த வருட இறுதிக்குள் 7 மில்லியனுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு கையிருப்பை சேகரிப்பதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
6ක් හදලා 28 දී
2028ஆம் ஆண்டளவில் நாம் கடன் செலுத்த வேண்டும்.
අපි හරියට ගණනය කරලා බලමු. අපේ ණය පුනර්ගත වැඩසටහන ඇතුලේ ආරම්භ වසරේ විශාල බරක් වැටෙන්නේ නෑ.
2028ஆம் ஆண்டாகும் பொழுது வீழ்ச்சி அடையும் என்று சிலர் அச்சத்தை தோற்றுவிக்கின்றனர். வீழ்ச்சியடையாது. ஆகஸ்டில் வீழ்ச்சியடையாது. நினைவில் கொள்ளுங்கள், நாம் சரியாக கணக்கிட்டு எமது கடன் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் ஆரம்ப வருடத்தில் அதிக சுமை ஏற்படாது, சிறு அளவிலே செலுத்த வேண்டும்.
31 කියන වසර අපිට විශාල ණය පංගුවක් ගෙවීමට දැන් වෙන්නේ අපි ණය පුනර්ගත කරගෙන තියෙනවා. යම් ප්‍රමාණයක් වැඩි වෙන්නේ ඒ කියන්නේ අපිට ගත තව අවුරුදු 6කට සූදානම් වෙන්න පුළුවන්.
28, 29, 30, 31 ஆகிய 4 வருடங்களில் அதிக கடன் பகுதியை நாம் செலுத்த வேண்டிய தேவை இருக்காது.
අපිට එන ණය බර කිව්වේ ආරම්භ වසරේ විශාල බරක් වැටෙන්නේ.
நாம் கடனை மறுசீரமைத்துள்ளோம். 2032ஆம் ஆண்டிலேயே அது ஓரளவு அதிகரிக்கும்.
29 30 31 කියන වසර හතර අපිට විශාල ණය පංගුවක් ගෙවීමට දැන් වෙන්නේ අපි ණය පුනර්ගත කරගෙන තියෙනවා.
கடனை செலுத்துவதற்காக இன்னும் 6 வருடங்களுக்கு சிறப்பான முறையில் நாம் ஆயத்தமாக முடியும். ஆனால் நாம் வணிக கடன்களை பெறாமல் எமது டொலர் இருப்பை வலுப்படுத்தி கடன் பெறுவதற்கான இயலுமையை மேம்படுத்துவதற்கு நாம் அதிகபட்ச முயற்சிகளை செய்கின்றோம்.
අපිට යම් ප්‍රමාණයක් වැඩි වෙන්නේ 2000 අපිට ගත තව අවුරුදු 6කට සූදානම් වෙන්න පුළුවන්. ණය බර
வணிக கடனே எம்மை நெருக்கடிக்குள் தள்ளியது. ஆகவே இந்த கடனை செலுத்த முடியாமல் போகும் நெருக்கடி வரும்.
වාණිජ ණය ගන්නේ නැතුව අපේ ඩොලර් ශක්තිමත් කරගෙන ණය ගෙවීමේ හැකියාව.
2028ஆம் ஆண்டு அரசாங்கம் வீழ்ச்சியடையும் என்று சிலர் கூறுகின்றனர். நிச்சயமாக வீழ்ச்சியடையாது.
අපි මේ අර්බුදයට එල්ලුවේ වාණිජ ණය.
நான் அல்லவா கூறுகின்றேன். அந்த சவாலை நாம் ஏற்போம்.
ඒ නිසා මේ ණය ගෙවා ගන්න බැරි අර්බුදයක් එනවා.
2028ஆம் ஆண்டு செலுத்த வேண்டிய தொகையை நாம் அறிவோம்.
2028 වැටෙනවා.
நாம் அந்த அனைத்து விடயங்களையும் மென்பொருள் கட்டமைப்புக்குள் செலுத்தியுள்ளோம். கடன் பெறுகின்றோம் என்றால் 2040ஆம் ஆண்டு நாம் எவ்வளவு மீள செலுத்த வேண்டும் என்பது அதில் காண்பிக்கப்படுகின்றது.
ගෙවන්න ඕන ප්‍රමාණයක් තියෙනවා. ඔක්කොම අපි අද අද ණයක් ගන්නවා.
நாம் இன்று கடனை பெற்றால் 2040ஆம் ஆண்டில் அதனை எம்மால் செலுத்த முடியுமா முடியாதா என்பது தெரியும்.
2040 අපි කොච්චර ගෙවන්න ඕනද කියලා අපි අද ණය ගන්නෙ 2040 අපි ගෙවන්න පුළුවන් බැරි.
நாம் இந்த 2025ஆம் ஆண்டில் 4.5 ட்ரில்லியன் வருமானத்தை எதிர்பார்க்கின்றோம்.
අපි මේ 2025 වසරට අපේක්ෂා කරන මිලියන 4500 මේ අවුරුද්දේ අපි මේ අවුරුද්ද
4500 மில்லியன் வருமானத்தை இந்த வருடத்தில் நாம் எதிர்பார்க்கின்றோம். எனவே சுங்கம் 80 பில்லியனை விட ஈட்டியுள்ளது. நாம் எதிர்பார்த்ததை விட 80 பில்லியன் மேலதிகமாக ஈட்டியுள்ளது.
ඇස්තමේන්තු ආදායමට වඩා වැඩි ආදායමක් දැන්ටමත් රේගු දෙපාර්තමේන්තුව මිලියන 80ක් වැඩියෙන් උපයලා අපේක්ෂා කරන සුරාගාර දෙපාර්තමේන්තුව අපේක්ෂාව 103ක් ආදායම උපයනවා.
சுங்க திணைக்கள முதல் 5 மாதங்களில் எதிர்பார்க்கப்பட்ட வருமானத்தை விட 103% வருமானத்தை அதிகரித்துள்ளது. நாம் வருமானத்தை ஈட்டுகின்றோம். அரசாங்கம் வீழ்ச்சியடையாது. அவர்கள் அவ்வாறு நினைத்தாலும் பரவாயில்லை. நாமும் எதிர்க்கட்சியில் அரசியல் செய்துள்ளோம். ஆனால் வீழ்ச்சியடையும் வீழ்ச்சியடையும் என்று கூறிக்கொண்டு நாம் அரசியல் செய்யவில்லை. எம்மையே தேவைப்பட வேண்டுமென அரசியல் செய்தோம். நாம் முதற்கட்டத்தில் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியுள்ளோம்.
ආණ්ඩුව තමයි ඕන වෙන්නේ කියලා.
நிலையாக உள்ளது, எதிர்பார்ப்பு உள்ளது, முதலீட்டாளர்களும் வருகின்றனர்.
පළමු පියවර ස්ථාවර කරනවා. බලාපොරොත්තු තියෙනවා. ආයෝජකයන් එනවා.